தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக கூடிய விஜய் வந்து சமீபத்தில் ஒரு பாராட்டு விழா நடத்தியிருப்பாரு. அந்த பாராட்டு விழால வந்து நீட்டை பத்தி பேசியிருப்பாரு. அந்த நீட்டை பத்தி பேசின அவருடைய கருத்து வந்து அவர் கட்சி சார்ந்த ஒரு அரசியல் கருத்து. அந்த அரசியல் கருத்துக்குள்ள நம்ம போக விரும்பல, சரியா? அதே மேடையில ஒரு அரசியல் சட்டம் சார்ந்த கருத்து சொல்லியிருப்பாரு. அதாவது கான்ஸ்டிடியூஷன் சார்ந்த ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு. அது என்ன கருத்து அப்படின்னா, கல்விங்கிறது பொதுப்பட்டியல் இருக்கு, தயவு செஞ்சு அந்த பொதுப்பட்டியல இருந்து மாநில பட்டியலுக்கு கல்வியை மாத்துங்க. இல்லாட்டினா, அதாவது இல்லாட்டினா இன்னொரு ஒன்று சொல்லுவார். அது என்னன்னா சிறப்பு பொதுப்பட்டியல், ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் உருவாக்கி அதுல தூக்கி கல்வியை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அதாவது கான்ஸ்டிடியூஷன்ல பொதுப்பட்டியல இருந்து மாநில பட்டியலுக்கு கல்வியை மாத்துங்க, இல்லாட்டினா சிறப்பு பொதுப்பட்டியல்னு ஒண்ணு புது பட்டியலே உருவாக்கி அதுல தூக்கி கல்வியை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் சட்டம் சார்ந்த ஒரு கருத்து சொல்லியிருக்காருல்ல, அந்த கருத்து சரியானதா, அவர் சொல்ல வர்றது என்ன, அது உண்மையிலே சாத்தியமா அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். வீடியோ கரெக்டா வந்து ஃபுல்லா பாருங்க, எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அதாவது அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர், அதாவது அது ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் அப்படியே கரெக்டா உங்களுக்கு சொல்றேன், அதை அப்படியே கரெக்டா கவனிங்க, சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, மத்திய அரசு மாநில அரசு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமா சொல்வது உண்டு. இந்த மத்திய அரசுனா யாரு, மாநில அரசுனா யாருன்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த வீடியோ வந்து டிஎன்பிஎஸ்சி தாண்டி பொதுமக்களும் சில பேர் பார்ப்பது உண்டு. அதனால வந்து அதுங்களுக்காக சொல்றேன், ஒரு கிளாரிட்டிக்காக சொல்றேன். மத்திய அரசு மாநில அரசு இவங்க யாருங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதாவது இந்தியாவில் 5 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து தேர்தல் நடக்குங்க. ரெண்டு விதமான தேர்தல் நடக்கும். ஒன்னு நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும், இன்னொன்னு சட்டமன்ற தேர்தல் நடக்கும். சட்டமன்றங்கள்ல மாநில சட்டமன்றங்கள் தேர்தல் நடக்கும், ஒரு ஒரு மாநிலத்திலையும் அது நடக்கும், சரியா? நாடாளுமன்ற தேர்தல்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்கும். நாடாளுமன்றத்துல மொத்தம் 543 சீட்டு. நம்ம பேசியிருக்க இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா மொத்தம் 543 சீட்டு பார்லிமெண்ட்ல, சரியா? டெல்லியில. சட்டமன்றங்கள் எல்லா மாநில சட்டமன்றங்களை விட்டுருங்க, தமிழ்நாடு சட்டமன்றத்தை பேசுவோம். தமிழ்நாடு சட்டமன்றத்துல 234 சீட்டு, சரியா? இதுல எப்படி வந்து ஒரு மத்திய அரசு மாநில அரசு உருவாகும் அப்படின்னா, எலெக்ஷன்ல ஜெயிச்சு இந்த 543 எம்பி வந்து உள்ள போவாங்க. அந்த 543ல பாதிக்கு மேல, அதாவது 543ல பாதினா ஒரு 272 வரும். அதுக்கு மேல யார் எந்த கட்சி சீட்டை ஜெயிச்சிருக்காங்களோ, அதாவது பெரும்பான்மையா எந்த கட்சி சீட்டை ஜெயிச்சிருக்காங்களோ அவங்களதான் வந்து மத்திய அரசு நம்ம சொல்லுவோம். அவங்களதான் வந்து மத்திய அரசுன்னு சொல்லுவோம். அப்ப நாடாளுமன்ற எம்பி எலெக்ஷன்ல 543 சீட்ல பாதிக்கு மேல யார் ஜெயிச்சிருக்காங்களோ, அதை பெரும்பான்மை மெஜாரிட்டி சீட் யார் ஜெயிச்சிருக்காங்களோ அவங்கள வந்து மத்திய அரசு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு சட்டமன்றம், எடுத்துக்காட்டுக்கு தமிழக சட்டமன்றத்துல மொத்தம் 234 எம்எல்ஏ, பார்லிமெண்ட்னா எம்பின்னு சொல்லுவோம், தமிழ சட்டமன்றங்கள்லாம் எம்எல்ஏன்னு சொல்லுவோம், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. ஸோ 234ல அதுலயும் பாதிக்கு மேல, அதாவது பெரும்பான்மை யார் ஜெயிச்சிருக்காங்களோ அவங்கள வந்து மாநில அரசுன்னு சொல்லுவோம். இதான் வந்து இந்தியால பல வருஷமா வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு நடைமுறை, சரியா? மத்திய அரசுனா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பாதிக்கு மேல மெஜாரிட்டி ஜெயிச்சிருக்கணும், மாநில அரசுனா சட்டமன்ற தேர்தலில் மெஜாரிட்டி ஜெயிச்சிருக்கணும். அவங்க தான் வந்து எந்த கட்சி ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் மத்திய அரசு, அவங்க தான் மாநில அரசு. சரி சார், இந்த மத்திய அரசு மாநில அரசுன்னு சொல்றாங்களே, இது வந்து எப்ப உருவாக ஆரம்பிச்சது? மத்திய அரசு மாநில அரசுன்னு சொல்லக்கூடிய அந்த கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பு எப்ப இந்தியால வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் டீப்பா உள்ள போக முடியும், சரியா? நம்ம மத்திய அரசு மாநில அரசுங்கிற கட்டமைப்பு எப்ப வந்துச்சுன்னு கேட்கறதுக்கு முன்னாடி, நம்ம பிரிட்டிஷ் வந்து நம்ம இந்தியா வந்து ஒரு 200 வருஷம் ஆட்சி செஞ்சாங்கல்ல, அந்த காலகட்டத்துக்கு உங்களால போக முடிஞ்சாதான் உங்களால யோசிக்க முடியும். அதாவது நம்ம இந்தியாவோட அரசியல் வரலாறையே பிரிட்டிஷ் வரத்துக்கு முன்னாடி, ஆங்கிலேயர் வரத்துக்கு முன்னாடி, ஆங்கிலேயர் வரத்துக்கு பின்னாடின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருங்க.
ஆங்கிலேய வரத்துக்கு முன்னாடி வந்து இந்தியால எப்படி இருக்கும் அப்படின்னா ஆங்காங்கே சில இடங்கள் இருக்கும். அந்தந்த இடங்கள்லாம் வந்து மன்னர் ஆட்சி நடந்துட்டு இருக்கும். சரியா? சமஸ்தான மன்னர் ஆட்சி அங்கங்க நடந்துட்டு இருக்கும். தஞ்சாவூர், ஹைதராபாத் மன்னர், ஜுனாகாத் மன்னர், காஷ்மீர் மன்னர், திருவாங்கூர் மன்னர்னு சொல்லிட்டு அங்கங்க மன்னர்கள் ஆட்சி நடந்துட்டு இருக்கும். அங்க கூடிய மக்களுக்கு பல்வேறு சேவைகள், பல்வேறு நலத்திட்டங்களை மன்னர்கள் செய்வாங்க. இதான் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி, அதாவது ஆங்கிலேய வரத்துக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு. சரியா? ஆங்கிலேய வந்ததுக்கு அப்புறம் ஒரு புதுவிதமான ஒரு மாடர்னா, அதாவது ஒரு நவீன முறையில ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவாங்க. அது எப்படின்னா இந்தியா முழுவதும் மத்திய அரசு மாநில அரசுன்னு ரெண்டு அமைப்பு உருவாக்குவாங்க. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்னு ஒரு கவர்மெண்ட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட் அங்கங்க மாகாணத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு கவர்மெண்ட்டை பிரிட்டிஷ் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே படிப்படியா வந்து உருவாக்குவாங்க, மத்திய அரசு மாநில அரசுன்னு சொல்லிட்டு. அப்ப மத்திய அரசு மாநில அரசுன்னு சொல்லக்கூடிய அரசியல் கட்டமைப்பு, இந்த கட்டமைப்புங்கிறது பிரிட்டிஷ் வந்ததுக்கு அப்புறம் அவங்க அறிமுகப்படுத்தியதுதான். அப்ப அவங்களோட வரைபடம், அதாவது அவங்க ஆட்சியில இந்தியாவோட வரைபடம் இப்படிதான் இருக்கும். பாகிஸ்தானும் சேர்த்துருங்க. சரியா? அங்கங்க மாகாணங்கள் இருக்கும். அதாவது மெட்ராஸ் மாகாணம், பாம்பே மாகாணம், பெங்கால் மாகாணம் சொல்லிட்டு இருக்கும். சரியா? இது இன்னைக்கு டேட்ல மாநிலங்களா மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாகாணம் எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட்னு வச்சுக்கலாம். அதாவது அவங்க பாஷையில சொல்லணும்னா மாகாண அரசு, ப்ரொவின்சியல் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு டேட்ல அது ஸ்டேட் கவர்மெண்ட். சரியா? இந்தியா ஃபுல்லா ஆட்சி செய்யறது பிரிட்டிஷ் கவர்மெண்ட், அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க, மத்திய அரசு. இப்படிதான் வந்து மத்திய அரசு மாநில அரசுன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வந்து புழக்கத்துல வந்ததும் இந்த கட்டமைப்பு வந்து உள்ளுக்குள்ள அரசியல் கட்டமைப்புக்குள்ள நுழைஞ்சது பிரிட்டிஷ் வந்ததுக்கு அப்புறம் தான். சரியா? இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது விஜய் குறிப்பிட்ட மாதிரி மத்திய பட்டியல், மாநில, அதாவது ஒன்றிய பட்டியல், பொது பட்டியல், மாநில பட்டியல், இந்த மூன்று பட்டியல்னா என்ன, இது எப்ப நடைமுறைக்கு வந்துச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மத்திய அரசு மாநில அரசு எப்படி உருவாச்சுன்னு பார்த்துட்டோம். அது யாருடைய ஆட்சி, அதாவது ஆங்கிலேயர் வந்ததுக்கு அப்புறம் அது எப்படி உருவாச்சுன்னு சொல்லி பார்த்துட்டோம். அந்த மேப்ல ஆங்கிலேயர்கள் எப்படி வந்து கட்டமைப்பா வச்சிருந்தாங்கன்னு சொல்லி பார்த்துட்டோம். இப்ப மத்திய பட்டியல், பொது பட்டியல், மாநில பட்டியல்னா என்ன அதை பார்க்கணும். சரியா? இந்திய அரசாங்க சட்டம், அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கம், அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட், பிரிட்டிஷ் அவங்களே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் ஆக்ட் 1935 சொல்லிட்டு ஒரு சட்டம் போடுறாங்க. அதாவது 1935ல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் ஒரு சட்டம் போடுறாங்க. அந்த சட்டத்துல தான் முதல் முறை, அந்த சட்டத்துல தான் இந்தியாவிலே முதல் முறை மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்னு மூணு பட்டியலை உருவாக்குறாங்க பிரிட்டிஷ். சரியா? Union list, state list, concurrent list ஆங்கிலத்தில் சொல்லணும்னா. சரியா? இதுல உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா எதுக்கு இந்த பட்டியலை உருவாக்குறாங்க, இதனால என்ன பயன் அப்படின்னு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, மத்திய பட்டியல்ல என்னென்ன விஷயங்கள்லாம் போடுறாங்களோ, சரியா, அது போய் சப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் போடுறாங்களோ அந்த சப்ஜெக்ட் சார்ந்த சட்டங்கள் திட்டங்கள்லாம் போடுறது யாரோட அதிகாரம் அப்படின்னா மத்திய அரசோட அதிகாரத்துல இருக்கும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு டிஃபென்ஸ், பாதுகாப்புத்துறை வந்து மத்திய பட்டியல்ல ஒரு லிஸ்ட்ல ஒன்னு இருக்கு, பாதுகாப்புத்துறைன்னு ஒன்னு இருக்கு அப்படின்னா பாதுகாப்புத்துறை சார்ந்த சட்டங்கள் திட்டங்கள் அதை மேம்படுத்துவது, அது சார்ந்த அந்த துறையை மேம்படுத்துவது எல்லாமே மத்திய அரசு கையில தான் இருக்கு. மாநில அரசு அதை தொட முடியாது, அது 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 உள்ள நுழைய முடியாது. சரியா? அதை சார்ந்த சட்டங்கள் மாநில அரசு போட முடியாது, போட்டாலும் அது வந்து செல்லாது. சரியா? ஃபாரின் அஃபேர்ஸ், வெளிநாட்டு உறவுகள் இருக்குல்ல, அதாவது இந்தியா பாகிஸ்தான் உறவு, இந்தியா அமெரிக்கா உறவு, இந்த உறவுகள்லாம் மேற்கொள்வது சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில, அதாவது மத்திய பட்டியல் கீழே இருக்கு. சரியா? அப்புறம் இதை சார்ந்த சட்டங்கள் திட்டங்கள் இன்டர்நேஷனல் அக்ரிமெண்ட் இதெல்லாம் போடுறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் எதுவும் செய்ய முடியாது. அது மாதிரி ரயில்வேஸ், பேங்கிங் எல்லாம் எடுத்துக்காட்டு.
இது எல்லாமே எடுத்துக்காட்டுக்காக நான் 4 நிப்பாட்டியிருக்கேன். இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா மத்திய பட்டியலில் மொத்தம் 100 லிஸ்ட் இருக்கு, 100 லிஸ்ட் இருக்கு. சரியா? மாநில பட்டியலில் மொத்தம் 61 லிஸ்ட் இருக்கு. பொது பட்டியலில் மொத்தம் 52 லிஸ்ட் இருக்கு. அது இன்னைக்கு டேட்டுக்கு நான் சும்மா எடுத்துக்காட்டுக்கு செலவிக்கிறேன். இப்ப பாருங்க, மாநில பட்டியலில் காவல்துறைனா காவல்துறை சார்ந்த விஷயம்லாம் மாநில அரசு கையில தான் இருக்கு. மாநில அரசு தான் காவல்துறையை மேம்படுத்த முடியும். காவல்துறையே மாநில அரசு கையில இருக்கு, மத்திய அரசு தலையிட முடியாது. சரியா? பிஷரிஸ், மீனவத்துறை, நில வருவாய், விவசாயம், இதெல்லாமே மாநில பட்டியலில் சில எடுத்துக்காட்டு. பொது பட்டியல சில எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. மின்சாரம், trade union, population control, stamp duties, இதெல்லாமே பொது பட்டியல். பொது பட்டியல்னா என்ன அப்படின்னா, இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயத்துல மத்திய அரசும் சட்டம் போடலாம், மாநில அரசும் சட்டம் போடலாம். அதை வந்து பொது பட்டியல்னு அர்த்தம். சரியா? அப்ப மத்திய பட்டியல் இருக்கக்கூடிய விஷயத்துல மத்திய அரசு மட்டும் தான் சட்டம் போட முடியும். மாநில பட்டியல் இருக்கக்கூடிய விஷயத்துல மாநில அரசு மட்டும் தான் சட்டம் போட முடியும். பொது பட்டியல் இருக்கக்கூடிய விஷயத்துல மத்திய அரசும் போடலாம், மாநில அரசும் சட்டம் போடலாம். இது புரிஞ்சுதா? ஓகே. இப்ப இதுல இல்லாத சில விஷயத்தை எஞ்சி உள்ள அதிகாரம் சொல்லுவாங்க. அதாவது ஆங்கிலத்துல ரெசிஜுவரி பவர்ஸ் சொல்லுவாங்க. சரியா? அது வந்து இந்த லிஸ்ட்ல இல்லாதது. சரியா? இல்லாம, ஏன்னா காலம் மாறுது, நவீன காலம் ஆகுது. இப்ப ரோபோட்டிக்ஸ்னு இப்ப வந்திருக்கு. இப்பெல்லாம் ரோபோட்டிக்ஸ், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் இப்ப வார்த்தை வருது. ஆனா கான்ஸ்டியூஷன் எழுதுனப்ப இல்ல பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த லிஸ்டை போடுறப்ப அந்த வார்த்தையெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்ப இந்த வார்த்தைகள் இதுல இந்த 3 பட்டியல்லையும் வராத சில விஷயங்கள் இருக்கும்ல, அது பேர் வந்து எஞ்சி உள்ள அதிகாரம், ரெசிஜுவரி பவர்ஸ்னு அர்த்தம். அது யார் கையில இருக்குன்னா 1935 சட்டம் படி யார் கையில இருக்குன்னா எஞ்சியுள்ள அதிகாரம் கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா கையில இருந்துச்சு. சரியா? கவர்னர் ஜெனரல் ஆஃப் அன்றைய இந்திய கவர்னர் ஜெனரல் கையில இருந்துச்சு எஞ்சியுள்ள அதிகாரம். அதாவது 3 பட்டியல்ல வராதது. சரியா? அப்ப மத்திய பட்டியல்னா மத்திய அரசு சட்டம் போடக்கூடிய விஷயங்கள், மாநில பட்டியல்னா மாநில அரசு சட்டம் போடக்கூடிய விஷயங்கள், பொது பட்டியல்னா 2 அரசும் சட்டம் போடக்கூடிய விஷயங்கள், எஞ்சியுள்ள அதிகாரம்னா 3 பட்டியல்ல வராத விஷயங்கள். அது யார் தலைமையில பொறுப்பு இருக்குன்னா இந்திய கவர்னர் ஜெனரல் தலைமையில இருக்கு. சரியா? இது வந்து எந்த சட்டம் படி? 1935 சட்டம் படி. அப்ப அந்த 3 பட்டியலை உருவாக்குனது இந்த சட்டம் தான். அதாவது ஆங்கிலேய அரசு தான், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தான். சரியா? ஓகே. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கப்புறம் ஆஃப்டர் 1947, அதாவது ஆகஸ்ட் 15 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது. சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் அதே விஷயம் கொஞ்சம் பரிணாம வளர்ச்சி அடையுது. எப்படின்னா, சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் அரசியல் நிர்ணய சபை, அதாவது கான்ஸ்டியூண்ட் அசம்பிளின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல ஒரு ஹால் உருவாக்குறாங்க. அவங்களோட வேலை என்னன்னா அரசியல் அமைப்பு சட்டம், அதாவது இந்தியாவுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் புக் உருவாக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சரியா? இது வந்து எப்ப? சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம், அதாவது பிரிட்டிஷ் வந்து இந்தியா விட்டு கிளம்புனதுக்கு அப்புறம். இந்த அரசியல் அமைப்பு சட்டம் இருக்குல்ல, இதுல வந்து வரைவு குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழு, அதாவது டிராஃப்டிங் கமிட்டி. அதுல மொத்தம் 7 பேர், 7 மெம்பர்ஸ் இருப்பாங்க. இந்த 7 பேர் தான் வந்து கான்ஸ்டியூஷன் புக்கை எழுதுவாங்க. எழுதி போய் அரசியல் நிர்ணய சபையில போய் படிப்பாங்க. அவங்க படிச்சு படிச்சு அதுல சில சட்டத்திட்டங்களை மேற்கொண்டு ஒரு கான்ஸ்டியூஷன் புக்கை ரெடி பண்ணும். அதான் இப்ப எய்ம். சரியா? அதான் இப்ப எய்ம். எந்த காலகட்டத்துல? 1947க்கு அப்புறம், 1947 சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் கான்ஸ்டியூஷன் புக்கை ரெடி பண்றது மிகப்பெரிய எய்மா இருக்கு, மிகப்பெரிய ஒரு கொள்கையா இருக்கு.
அரசியல் நிர்ணய சபையோட மிகப்பெரிய எய்மா இருக்கு. சரியா? அந்த வரைவு குழுல மொத்தம் 7 பேரு. தலைவர் யாரு அப்படின்னா அம்பேத்கர், டாக்டர் BR Ambedkar தலைவர். சரியா? அதை தவிர பாத்தீங்கன்னா Gopalaswami Ayyangar, Alladi Krishnaswami Iyer, T T Krishnamachari, Madhavarao, K Munshi, இந்த மாதிரி நபர்கள்லாம் இருக்காங்களா, சையத் முகமது சாதுல்லா, இந்த மாதிரி மொத்தம் 7 பேர் இருக்காங்க இந்த வரைவு குழுல. வரைவு குழுல மொத்தம் 7 பேர். சரியா? இந்த வரைவு குழுவோட தலைவர் யார் அப்படின்னா அம்பேத்கர் தான் தலைவர். இவங்களோட வேலை என்னன்னா கான்ஸ்டியூஷன் புக் எழுதுறது. இந்த 7 பேரை தவிர வரைவு குழுக்கு வந்து ஆலோசகர், அதாவது மொத்த அரசியல் நிர்ணய சபைக்கு ஆலோசகர்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் பேர் BN Rao. அப்பப்ப இந்த 7 பேர் கூட அவர் வந்து ஆலோசனை கொடுப்பாரு. அவரை சேர்த்தீங்கன்னா 8 பேரு, அவரை சேர்க்கலன்னா 7 பேர். சரியா? இந்த 7 பேரோட வேலை என்ன? கான்ஸ்டியூஷன் புக்கை ரெடி பண்றது. சக்சஸ்ஃபுல்லா கான்ஸ்டியூஷன் புக்கு ரெடி ஆயிடுச்சு. சக்சஸ்ஃபுல்லா என்ன ஆச்சுன்னா கான்ஸ்டியூஷன் புக்கு ரெடி ஆயிடுச்சு. 1950ல கான்ஸ்டியூஷன் புக்கு ரெடி ஆயிடுச்சு. சுமார் 2 வருஷம் 11 மாசம் 18 நாள்ல இந்தியாவுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் புக்கு ரெடி பண்ணிட்டாங்க. சரியா? கான்ஸ்டியூஷன் புக்ல இப்ப ஆல்ரெடி நம்ம இந்திய அரசு சட்டம் 1935 அந்த சட்டத்துல தான் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் இருந்துச்சுன்னு பார்த்தோம். கான்ஸ்டியூஷன் புக்ல அதை எங்க சேர்த்தாங்கன்னு சொல்லி பார்க்கணும்ல. அம்பேத்கர் அதுல இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே கான்ஸ்டியூஷன்ல சேர்த்திருப்பாரு. புரியுதா? மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியலை கான்ஸ்டியூஷன்லயும் சேர்த்திருப்பார். அது எங்க சேர்த்திருப்பார்னா 2 இடத்துல சேர்த்திருப்பார். ஒரு இடம் வந்து ஆர்டிகல் 246ல சேர்த்திருப்பார். இன்னொரு இடம் வந்து 7ஆம் அட்டவணை, 7th schedule. அதாவது கான்ஸ்டியூஷன்ல ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்னு ஆர்டிகல்ஸ் சொல்லி எழுதியிருப்பாங்க, இன்னொன்னு அட்டவணைகள் சொல்லி எழுதியிருப்பாங்க. இந்த அட்டவணைகள் ரொம்ப முக்கியமானது, அதனால தான் அட்டவணைகள் பேர் வச்சு அதை எழுதியிருப்பாங்க. ஆர்டிகல்ஸ்னா ஒவ்வொருத்தவங்களோட அதிகாரம் என்னன்னு சொல்லிட்டு ஆர்டிகல்ஸ் சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. அந்த ஆர்டிகல் 246ல தான் வந்து இந்த 3 பட்டியலை சேர்க்கிறார். யாரு? அம்பேத்கரோட டீம், அந்த 7 பேர் வரைவு குழு மெம்பர்ஸ், கான்ஸ்டியூஷன் புக் எழுதுனவங்க. சரியா? அதுமாதிரி அட்டவணையிலையும் 7வது அட்டவணையில இந்த 3 பட்டியலும் சேர்க்கிறாங்க. அப்ப இந்த 3 பட்டியலும் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஆர்டிகல் 246 கீழே இருக்கு, பிளஸ் அது கூடவே எங்க இருக்குன்னா 7வது அட்டவணைக்குள்ள இருக்கு. சரியா? 7வது அட்டவணைக்குள்ள இருக்கு, ஆர்டிகல் 246க்குள்ள இருக்கு. இப்ப இது ரெண்டையும் அப்படியே ஞாபகம் வச்சுங்க, இது ரெண்டையும் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், அதையும் ஞாபகம் வச்சுங்க. இப்ப நீங்க கேட்பீங்க, சார் 1935 அரசு சட்டம் படி எஞ்சியுள்ள அதிகாரம் வந்து கவர்னர் ஜெனரல் கையில இருந்துச்சு. இப்ப அம்பேத்கர் கான்ஸ்டியூஷன் புக்ல என்ன சார் பண்ணியிருக்காரு, அதை எப்படி கையாண்டு இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா எஞ்சியுள்ள அதிகாரத்தை மத்திய அரசு கையில கொடுத்துட்டாரு. புரியுதா இல்லையா? அப்ப மத்திய பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயமும் மத்திய அரசு கையில இருக்கும், சட்ட அதிகாரம் இருக்கு, சட்டம் போடலாம். எஞ்சியுள்ள அதிகாரம் இந்த 3 பட்டியலையும் வராததும் மத்திய அரசு தான் சட்டம் போடலாம். சரியா? அந்த மாதிரி ஒரு டிசைன்ல தான் கொடுத்துருப்பார். ஞாபகம் வச்சுங்க, 1935 சட்டத்துல கவர்னர் ஜெனரல் கையில இருந்துச்சு. இந்த கான்ஸ்டியூஷன் அந்த ஆர்டிகல் 246 7ஆம் அட்டவணைக்குள்ள இருக்கக்கூடிய இந்த விஷயத்துல எஞ்சியுள்ள அதிகாரம் மத்திய அரசு கையில போயிடுச்சு. சரியா? இதை ஞாபகம் வச்சுங்க. ஓகே சார், இப்ப வந்து இந்த கல்விங்கிறது என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. முக்கியமான விஷயம் இதுதான். சரியா? ஏன்னா இப்ப விஜய் பேசக்கூடியது கல்வின்னு சம்பந்தப்பட்ட விஷயம் தான். நீட்டுங்கிறது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம். இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். சரியா? கல்வி, காடுகள், குறிப்பா கல்வி காடுகள் எடுத்துக்காட்டு சொல்றேன். இது எல்லாமே வந்து கான்ஸ்டியூஷன் புக், அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டியூஷன் புக், அதாவது 7வது அட்டவணை மற்றும் 246 ஆர்டிகலுக்குள்ள எந்த பட்டியலுக்குள்ள இருக்குன்னா அந்த கல்வி மாநில பட்டியலுக்குள்ளதான் இருக்கு, ஸ்டேட் லிஸ்ட்குள்ளதான் இருக்கு. சரியா? அப்ப கான்ஸ்டியூஷன் புக் எழுதுனவங்க அம்பேத்கரோட டீம் கல்வியை மாநில பட்டியல் தான் சேர்த்திருக்காங்க. இது புரியுதா? அப்படியே வச்சுக்கோங்க. சரியா?
இப்ப என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இந்திரா காந்தி ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி இந்தியாவில் ஆகுது. அது என்ன ஆகுதுன்னா, இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சியை பிடிக்கிறாங்க 1966ல. இந்திரா காந்தி ஆட்சியை பிடிக்கிறாங்க. நேரு இறந்ததுக்கு அப்புறம், லால் பகதூர் சாஸ்திரி இறந்ததுக்கு அப்புறம் இந்திரா காந்தி ஆட்சியை பிடிக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து இவங்க கையில் வருது. சரியா? அப்ப கல்விக் கொள்கை, அதாவது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு 1968ல ஒரு பாலிசி உருவாக்குறாங்க. அது இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்துறாங்க இந்திரா காந்தி. அதன்படி பாத்தீங்கன்னா 3 லாங்குவேஜ் ஃபார்முலான்னு சொல்லுவோம். அதை வந்து 3 லாங்குவேஜ் ஃபார்முலா அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்தியாவில் கூடிய எல்லா மக்களும் வட்டார மொழி, இப்ப தமிழ்நாட்டில் இருக்கவங்க தமிழ் படிக்கணும், ஹிந்தியும் படிக்கணும், இங்கிலீஷும் படிக்கணும், 3 மொழியை கட்டாயமா படிக்கணும்னு சொல்லிட்டு தேசிய கல்விக் கொள்கை 1968ல ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க இந்திரா காந்தி. சரியா? ஞாபகம் வச்சுங்க, கல்விங்கிறது இந்த சமயத்துல மாநில பட்டியல தான் இருக்கு. சரியா? அதை ஞாபகம் வச்சுங்க. இப்ப இந்த சமயத்துல தமிழ்நாடோட முதல்வர் யார் அப்படின்னா CN Annadurai அவர்கள். சரியா? அவர் என்ன சொல்லிட்டார்னா, கல்விங்கிறது மாநில பட்டியல் தானே இருக்கு, அதெல்லாம் முடியாது, நீங்க சொல்றதெல்லாம் எங்களால கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு மும்மொழி கொள்கையை நாங்க ஏற்க மாட்டோம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல மட்டும் இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டு ஒரு தனியா ஒரு கொள்கையை உருவாக்குனாரு, உருவாக்கி நடைமுறைப்படுத்தினார். அதாவது வட்டார மொழியை நாங்க படிக்கிறோம், ஆங்கில மொழியை நாங்க படிக்கிறோம், ஹிந்தியில எங்களால படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மும்மொழி கொள்கையை எதிர்த்தார் அன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய CN Annadurai அவர்கள், அண்ணா அவர்கள். சரியா? எதனால எதிர்க்க முடியுது? ஏன்னா கல்விங்கிறது மாநில பட்டியல் இருந்துச்சு, அதனால எதிர்க்க முடியுது. சரியா? அப்ப என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, இந்திரா காந்தியால அதை கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல. எப்படி இந்திராதா இந்தியா, இந்தியாதா இந்திரா, அப்படி இருக்கிற சமயத்துல இந்த கல்வியை நம்மளால தொட முடியலையே, நம்ம முன்மொழி கொள்கையை நான் கொண்டு வரலாம்னு நினைச்சேன், ஆனா தமிழ்நாட்டுல பாருங்க என்னோட கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே, ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி வந்து அப்பப்ப நினைச்சாங்க. அதாவது ஏதாவது ஒண்ணு செய்யணும், என்ன மாற்ற வேண்டும், மாத்த வேண்டும், எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி நினைச்சாங்க. ஆனா சரியான சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த சரியான சந்தர்ப்பம் எப்ப அமைஞ்சது இந்திரா காந்திக்கு அப்படின்னா, எமர்ஜென்சி காலத்துல. 1975ல இந்திரா காந்தி எமர்ஜென்சி அறிவிச்சாங்க. உங்க எல்லாத்துக்கும் தெரியும் நல்லாவே. சுமார் ஒரு வருஷம், அதாவது 1.5 வருஷத்துக்கு மேல வந்து 18 மாசம் வந்து எமர்ஜென்சி இருந்துச்சு இந்தியால. சோ ஆர்டிகல் 352 பயன்படுத்தி எமர்ஜென்சி அறிவிச்சாங்க. சரியா? இந்த எமர்ஜென்சி காலகட்டத்துல 42வது சட்டத்திருத்தம், அதாவது எமர்ஜென்சி காலகட்டத்துல 42வது சட்டத்திருத்தம்னு ஒரு சட்டத்திருத்தம் போட்டாங்க. சரியா? இந்த 42வது சட்டத்திருத்தம் ரொம்ப முக்கியமான சட்டத்திருத்தம். இது வந்து 1976ல போடப்பட்டது. 42வது சட்டத்திருத்தம் 1976, அதாவது எமர்ஜென்சி காலகட்டத்துல. சரியா? அந்த விஷயத்துலதான் ஒரு பூதாகரம் வெடிக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த சட்டத்திருத்தத்துல என்ன செய்யறாங்க இந்திரா காந்தினா, கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் பண்றாங்க. என்னன்னா, ஒரு 5 விஷயத்தை வந்து மாநில பட்டியல இருந்து பொதுப்பட்டியலுக்கு மாத்துறாங்க. சரியா? அதுல ஒண்ணு கல்வி, இன்னொன்னு காடுகள், இன்னொன்னு நீதி நிர்வாகம், இன்னொன்னு வனவிலங்கு பாதுகாத்தல், அஞ்சாவது வந்து வெயிட்ஸ் அண்ட் மெஷர்ஸ், எடைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த அஞ்சையுமே மாநில பட்டியல இருந்து, இந்த அஞ்சுமே மாநில பட்டியல இருந்திருக்கு. அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டிடியூஷன் புக்ல மாநில பட்டியல தான் இருந்திருக்கு ஒரிஜினலா. அதை பொதுப்பட்டியலுக்கு மாத்துறாங்க இந்த சட்டத்திருத்தத்துல 1976ல. அப்ப கல்வி எங்க போயிடுச்சு?
பொதுப்பட்டியலுக்கு போயிடுச்சு. சரியா? இப்ப நீங்க கேட்கலாம், சரி பொதுப்பட்டியல் போனா என்ன, அப்பயும் ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு கவர்மெண்ட்டுமே வந்து பொதுப்பட்டியல் சார்ந்த விஷயத்துல சட்டம் போட முடியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அந்த அந்த இடத்துல ஒரு விஷயம் நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. அதாவது பொதுப்பட்டியல் இருக்கக்கூடிய விஷயத்துல ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சட்டம் போட முடியும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சட்டம் போட முடியும் இருக்கு. அதை அப்படியே நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. அந்த இடப்பட்ட கேப்ல நீட் எக்ஸாம் வந்து 2013 கொண்டு வராங்க. சரியா? 2013 நீட் எக்ஸாம், அதாவது கல்வி சார்ந்த நீட் எக்ஸாம்ங்கிறது 2013 கொண்டு வராங்க. 2019ல இருந்து அந்த நீட் எக்ஸாம் யார் கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க, நீங்க தான் வந்து நீட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. சரியா? இந்த மாதிரி நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் மருத்துவ படிப்பு படிக்கணும், அதாவது காலேஜ்ல போய் மருத்துவ சீட்டு வாங்கணும் அப்படின்னா இந்த எக்ஸாம் எழுதினா மட்டும் தான் வாங்க முடியும். இந்த எக்ஸாம்ல யார் மெரிட்ல வாங்குறீங்களோ அவங்களுக்கு தான் மருத்துவ சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே எக்ஸாம், அதாவது ஒட்டுமொத்த இந்தியால ஒட்டுமொத்த நாடு ஒன் கண்ட்ரி ஒன் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க. சரியா? இதை வந்து தமிழக அரசு வந்து எதிர்த்தாங்க. அதை சார்ந்து நீட் எதிர்ப்பு தீர்மானமும் பாஸ் பண்ணாங்க. யாரு? தமிழ்நாடு கவர்மெண்ட். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்பதான் நான் வரேன் பிரச்சனைக்கு. அது என்னன்னா, பொதுப்பட்டியலில் ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்னன்னா, மத்திய பட்டியலில் கூடிய விஷயத்துல மத்திய அரசு சட்டம் போடலாம், பிரச்சனை இல்ல. மாநில பட்டியலில் இருக்கிற விஷயத்துல மாநில அரசு சட்டம் போடலாம், பிரச்சனை இல்ல. எஞ்சியுள்ள அதிகாரத்துல மத்திய அரசு சட்டம் போடலாம், அதுவும் பிரச்சனை இல்ல. இந்த பொது பட்டியலில் ஒரு பூதாகர பிரச்சனை இருக்கு. அது என்னன்னா, இந்த பொது பட்டியல் இருக்கிற விஷயத்துல மத்திய அரசும் சட்டம் போடலாம், மாநில அரசும் சட்டம் போடலாம். கான்ஸ்டியூஷன் அதான் சொல்லியிருக்காங்க. ஆனா அதே கான்ஸ்டியூஷன் அம்பேத்கர் டீம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சப்போஸ் கான்ட்ரடிக்ஷன் வருது, ரெண்டு சட்டத்துக்கும் முரண் ஏற்படுது. சரியா? அதாவது மத்திய அரசு போடுற சட்டமும் மாநில அரசு போடுற சட்டமும் எதிரெதிரா இருக்குன்னு வைங்களேன். அப்ப எதிரெதிரா இருக்குன்னா அந்த பிரச்சனை எங்க போய் தீர்க்கப்படும்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும். அப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போற பட்சத்துல சுப்ரீம் கோர்ட்ல அந்த ரெண்டு சட்டத்தையும் படிச்சு பார்ப்பாங்க. மத்திய அரசு போடுற சட்டத்தையும் மாநில அரசு போடுற சட்டத்தையும். ரெண்டு பொதுப்பட்டியல தான் இருக்கா? ஆமா. ரெண்டு கல்வி சார்ந்ததா? ஆமா. ஏன்னா கல்வினால பொதுப்பட்டியல தான் இருக்கு. அப்படியா? ரெண்டுக்கும் பிரச்சனையா? அப்படியா? மத்திய அரசு போடுற சட்டம் தான் செல்லும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப ரெண்டுக்கும் ஏதாவது முரண் இருந்துச்சுன்னா பொதுப்பட்டியல் இருக்கக்கூடிய விஷயத்துல மத்திய அரசு போடுற சட்டம் தான் செல்லும். அப்ப தமிழக அரசாங்கம் என்னதான் நீட்டு வேணாம் வேணான்னு சொல்லிட்டு எவ்வளவு தீர்மானம் போட்டா கூட அது வந்து நீதித்துறை சார்ந்து போறப்ப கடைசியில யார் ஜெயிப்பா அப்படின்னா மத்திய அரசு தான் ஜெயிப்பாங்க. இது வந்து கான்ஸ்டியூஷன் புக்ல இருக்கு. சரியா? கான்ஸ்டியூஷன் புக்ல இருக்கு, அப்படியே ஞாபகம் வச்சுங்க. இப்ப என்னென்ன பார்த்தோம்? மத்திய அரசுனா மாநில அரசுனா யாருன்னு பார்த்தோம். அந்த ரெண்டு அரசாங்கமும் யார் காலத்துல இங்க கால் ஊன்றி வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம். அந்த கட்டமைப்பு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம். அதை தொடர்ந்து வந்து இந்திய அரசாங்க சட்டம் 1935 எப்படி பட்டியலை பிரிச்சாங்கன்னு சொல்லி பார்த்தோம். சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த பட்டியலை தூக்கி எந்த ஆர்டிகல் எந்த அட்டவணையில அம்பேத்கர் போட்டான்னு சொல்லி பார்த்தோம். அதை சார்ந்த ஒரு கல்விங்கிறது மாநில பட்டியல் இருக்கிறதுனால ஒரு மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் கொண்டு வரவே முடியாத ஒரு சூழ்நிலை எப்படி வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம். கல்வி மாநில பட்டியல் இருக்கிறதுனால எப்படி அதை எதிர்த்து தமிழ்நாடு சந்திச்சதுன்னு சொல்லி பார்த்தோம். ஆனா கெடுவாய்ப்பா கல்வி வந்து 42% பொதுப்பட்டியலுக்கு போனனால இப்ப எப்படி எதிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வருதுன்னு சொல்லி பார்த்தோம். சரியா? இப்ப இப்ப நீங்க திரும்ப நம்ம தமிழக வெற்றி கழகம் விஜயோட கருத்துக்கே வருவோம், சரியா? அதனால்தான் விஜய் ஆலோசனை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த கல்விங்கிறது மாநில பட்டியல்ல இருந்து பொது பட்டியலுக்கு மாத்திட்டீங்க, ஏன்னா அதனால்தான் வந்து ஒன்னும் செய்ய முடியல நீட் எக்ஸாம. நீங்க என்ன பண்ணுங்க, அதாவது மத்திய அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறார், ஒன்றிய அரசாங்கம் சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறார், ரெண்டு ஒண்ணுதான், சரியா? நீங்க என்ன பண்ணுங்க, பொது பட்டியல இருந்து இருக்கக்கூடிய கல்வியை திரும்ப மாநில பட்டியலுக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அது சொன்னா கூட ஓகே. ஒரு படி மேல போய் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட், சிறப்பு பொதுப்பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு சொல்றார். அதாவது நீ நம்ம பார்த்தோம்ல மேல இந்திய அரசாங்க சட்டம் பார்த்தோம்ல, அதுல 3 பட்டியல் தானே இருந்துச்சு. ஆனா விஜய் என்ன சொல்றாருன்னா, சிறப்பு பொது பட்டியல் ஒரு புது பட்டியலை உருவாக்குங்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? அதாவது மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், சிறப்பு பொது பட்டியல் அப்படின்னு 4 பட்டியல், நாலாவது ஒரு பட்டியலை உருவாக்குங்கன்னு சொல்லி தான் சொல்றாரு. ஆனா வரலாற்றுல கடந்த 75 வருஷ வரலாற்றுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த 3 பட்டியல கூடிய விஷயத்த அந்த 3 பட்டியலுக்குள்ள வேணா மாத்திருக்காங்க. அதாவது மத்திய பட்டியல தூக்கி பொது பட்டியல், பொது பட்டியல் தூக்கி மாநில பட்டியல், மாநில பட்டியல் தூக்கி பொது பட்டியல், அப்படிதான் மாத்திருக்காங்க. அந்த மாதிரி அனுபவம் தான் இந்தியாவுக்கு உண்டு. ஆனா இவர் சொல்றது புதுசு, புதுசாவே ஒரு பட்டியலை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது ஒரு ஸ்கூல்ல 3 கிளாஸ் ரூம் தான் இருக்க முடியும். அந்த 3 கிளாஸ் ரூம் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை வேணா மாத்திக்கலாம். ஏன்னா ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்கூல்ல இன்னொரு புது கிளாஸ் ரூமே எங்கேயா கட்டுங்கிறார். அது சாத்தியமா? அது வந்து சட்டத்திட்டம் பண்ணி செய்ய முடியுமா? விஜய் சொன்னதை அது அப்படி பார்த்தோன்னு வைங்க. அதாவது கல்விக்கு சிறப்பு பொதுப்பட்டியல் என்ன உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாருல, அது சாத்தியமான்னு பாத்தீங்கன்னு வைங்களேன், சாத்தியம்தான். ஆனா அந்த அவ்வளோ செஞ்சு அது சாத்தியம்தான், செய்ய முடியும். ஆனா நீட்டை தூக்குறதுக்கு அந்த மாதிரி மிகப்பெரிய விஷயம் வந்து செய்ய தேவையில்ல. நான் ஏன்னு சொல்றேன் புரியும் பாருங்க. இப்ப எப்படி செய்யலாம் அப்படின்னா, ஆர்டிகல் 246 7வது அட்டவணையில தான் அதை பத்தி பேசியிருக்காங்க. இந்த ரெண்டுமே சட்டத்திருத்தம் செஞ்சா போதும். அதாவது இந்த ரெண்டிலுமே புது அட்டவணை, அதாவது புதுசா ஒரு லிஸ்ட் உருவாக்குறேன், அது பேர் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் ஒன்று சொல்றேன், இந்த ஆர்டிகலும் புதுசா ஒரு லிஸ்ட் உருவாக்குறேன், அது பேர் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் ஒன்று சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டிலுமே சேர்த்தா போதும். ஆனா அதை சேர்க்கறதுக்கு எவ்வளோ பெரிய வேலை தேவைன்னா, எவ்வளோ டைம் ஆகணும் அப்படின்னா, அதுக்கு வேற ஒன்று செஞ்சுட்டு போயிடலாம். ஏன்னா அது நான் என்னன்னு சொல்றேன் பாருங்க. இந்த ரெண்டிலுமே சட்டத்திருத்தம் செய்வது யார் கையில இருக்குன்னா, நாடாளுமன்றம் கையில தான் இருக்கு. அதாவது மத்திய அரசு கையில தான் இருக்கு. யூனியன் கவர்மெண்ட் நினைச்சா மட்டும் தான் செய்ய முடியும். அதாவது கான்ஸ்டிடியூஷன்ல அமெண்ட்மெண்ட் செய்யணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட் நினைச்சா செய்ய முடியாது. ஸ்டேட் கவர்மெண்ட், எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கான்ஸ்டிடியூஷன் புக்கை நான் ஆர்டிகல் 12 அது அமெண்ட்மெண்ட் செய்யறேன், கேரளா நான் ஆர்டிகல் 25 அமெண்ட்மெண்ட் செய்யறேன், இங்கிட்டு கர்நாடகா நான் ஆர்டிகல் 45 அமெண்ட்மெண்ட் செய்யறேன், இங்கிட்டு குஜராத் நான் ஆர்டிகல் 75 அமெண்ட்மெண்ட் செய்யறேன்னு சொல்லிட்டு கான்ஸ்டிடியூஷன் புக்கை ஆள் ஆளுக்கு விளையாடலாம் முடியாது. சரியா? அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டிடியூஷன் புக் ஒரு புக், அந்த புக்கை சட்டத்தை செய்யணும்னா பார்லிமெண்ட் நினைச்சா மட்டும் தான் முடியும். அதாவது மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா மட்டும் தான் முடியும். அப்படிதான் கட்டமைப்பே இருக்கு. அப்ப சேர்க்கணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில தான் இருக்கு. சரியா? அதை எப்படி சேர்க்க முடியும் அப்படின்னா, சட்டத்திருத்தம் செய்வதற்கான விதிமுறைகள் இங்க தான் நம்ம பார்க்கணும் முக்கியமா. அதாவது விஜய் சொன்னபடியே, நடிகர் விஜய் சொன்னபடியே நம்ம ஒரு ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் ஒன்று சேர்க்கணும்னா எப்படி சேர்க்க வாய்ப்பு உண்டு அப்படின்னா, ஆர்டிகல் 368 என்ன சொல்லுதுன்னா, அமெண்ட்மெண்ட்கான ப்ரொசீஜரை பத்தி சொல்லுது. அதாவது கான்ஸ்டிடியூஷன் புக்கை பார்லிமெண்ட் எப்படி சட்டத்திருத்தம் செய்யலாம்னு சொல்லிட்டு சொல்லுது ஆர்டிகல் 368. அதுபடி பாத்தீங்க அப்படின்னா, ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணணும், கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணணும்னா யார் நினைச்சா பண்ண முடியும் அப்படின்னா நல்லா பாருங்க, பார்லிமெண்ட்ல அமைச்சர் நினைச்சா பண்ண முடியும், ஆளுங்கட்சி அமைச்சர். இல்லாட்டினா ஏதோ ஒரு எம்பி, எதிர்கட்சியோ யாரோ யாரோ எம்பி நினைச்சாலும் பண்ண முடியும். சரியா? ஒரு எம்பியோ அமைச்சரோ நினைச்சா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் மசோதாவா தாக்கல் செய்ய முடியும். ஏன்னா சட்டம் வரதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மசோதா தாக்கல் செஞ்சுதான் சட்டமா மாற்ற முடியும். சரியா? அப்ப யார் வேணாலும் செய்யலாம். ஏன்னா லோக்சபாவோ ராஜ்யசபாவோ, லோக்சபாவும் இனிஷியேட் பண்ணலாம், ராஜ்யசபாவும் இனிஷியேட் பண்ணலாம். சரியா? ஆனா இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கு குடியரசுத் தலைவர்கிட்ட முன் அனுமதியெல்லாம் பெற தேவையில்ல. குடியரசுத் தலைவர்கிட்ட கேட்டுட்டுலாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம பாட்டுக்கு மக்களவையிலையோ மாநிலங்களவையோ அறிமுகப்படுத்திடலாம், அமைச்சரோ மெம்பரோ நினைச்சா. ஆனா இதே வந்து பண மசோதான்னு ஒன்று இருக்கு, மணி பில். சரியா? பணம் சார்ந்த டாக்ஸ் இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் சட்டம் போடுறது பேர் மணி பில்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிரசிடென்ட்டை முன் அனுமதி பெற வேண்டும். சரியா? இதை ஞாபகம் வச்சுங்க. அப்படி பெறாம அறிமுகப்படுத்திட்டோம், இப்ப லோக்சபா ராஜ்யசபா அறிமுகப்படுத்திட்டோம்னா அது எப்ப வந்து அது லோக்சபா ராஜ்யசபா இருந்து வெளியேறி பிரசிடென்ட் டேபிளுக்கு போகும், எவ்வளவு பேர் அதை கையை தூக்கணும் அப்படின்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டி, சிறப்பு பெரும்பான்மை கை தூக்கணும். அதாவது வந்து உட்கார்ந்துருக்கவங்கள 2/3 மேல கை தூக்கணும், 3ல 2 பங்கு மேல கை தூக்கணும். அதாவது 30 பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னா 20 பேருக்கு மேல கை தூக்கணும், லோக்சபாலையும் சரி ராஜ்யசபாலையும் சரி. அப்பதான் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்லு பார்லிமெண்ட்டை விட்டு வெளியேறி பிரசிடென்ட் டேபிளுக்கு போகும். சரியா? அப்ப கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் உருவாக்குறதுக்கு ஆர்டிகல் 368 வந்து வழிவகுக்குது. யார் இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம்னா எம்பியோ மினிஸ்டரோ இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம். அப்படி இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இது அது பிரசிடென்ட்டை முன் அனுமதி பெற வேண்டும்னா முன் அனுமதி பெற தேவையில்லை, மணி பில் மாதிரிலாம் முன் அனுமதி பெற தேவையில்லை. அப்படி இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு அவையிலையுமே ஸ்பெஷல் மெஜாரிட்டி கையை தூக்கணும். அதாவது வந்து உட்கார்ந்துருக்கவங்கள 2/3 மேல கையை தூக்கணும், அது பேர் ஸ்பெஷல் மெஜாரிட்டின்னு அர்த்தம். சரியா? அப்படி கையை தூக்கி ஒருவேளை லோக்சபாக்கு ராஜ்யசபாக்கு ஏதாவது பிரச்சனை, நான் ராஜ்யசபா ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லுது, இல்ல லோக்சபா கையை தூக்க மாட்டோம், ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா ஜாயிண்ட் சிட்டிங்னு ஒன்று இருக்கு. ஆனா இது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்ல பாசிபிலிட்டியே இல்லை. அதாவது கூட்டு அமர்வுன்னு ஒன்று இருக்கு, அது சாதாரண மசோதால வேணா உட்காரலாம். ஆனா கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்ல ஜாயிண்ட் சிட்டிங் பாசிபிள் இல்ல. அப்ப ஜாயிண்ட் சிட்டிங் பாசிபிள் இல்ல, குடியரசுத் தலைவர்கிட்ட முன்னனுமதி பெற தேவையில்ல, அமைச்சரோ எம்பியோ யார் வேணா அறிமுகப்படுத்தலாம், சிறப்பு பெரும்பான்மை, இது எல்லாமே கரெக்டா ஞாபகம் வச்சுங்க. சரியா? President should sign the bill. கடைசியா பிரசிடென்ட் டேபிளுக்கு போய் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் வந்து உட்காருதுன்னு வைங்களேன். சரியா? அந்த பில்ல பிரசிடென்ட் கையெழுத்து போட்டே தான் ஆடும். அதை நிராகரிக்கவும் முடியாது, மறுபரிசீலனைக்கு லோக்சபாக்கு அனுப்பவும் முடியாது, பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பவும் முடியாது. இந்த விஷயத்த இந்திரா காந்தி அம்மையாரே 24வது சட்டத்தை 1971ல சேர்த்தாங்க. பிரசிடென்ட் நீங்க கையெழுத்துல போட்டானுங்கிறாங்க இந்திரா காந்தி 24th amendment 1971ல. சரியா? சோ இதான் வந்து அமெண்ட்மெண்ட் பண்ற ப்ரொசீஜர். சரி சார், இதை பாட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே சார், பண்ணிட்டு போக வேண்டியதானே, பார்லிமெண்ட் தானே, ரெண்டு அவையிலையும் டக் டக்குன்னு டக் டக்குன்னு பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. டக்குன்னு விஜய் சொன்ன மாதிரி ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் ஒன்று சேர்த்தலாமே, இதுக்கு ஒன்றும் பெரிய டைம் எடுக்க போறது இல்லையே. அங்கதான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா இங்க வாங்க, அதே ஆர்டிகல் 368ல அம்பேத்கர் வேற ஒன்று எழுதியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, ஒரு 7 விஷயம், ஒரு 7 விஷயம், இன்னைக்கு டேட்ல 8 விஷயம் வந்துருச்சு. ஒரு 7 விஷயத்துல என்ன, பார்லிமெண்ட்லயும் ஸ்பெஷல் மெஜாரிட்டி வேணும். இந்தியால எத்தனை மாநிலங்கள் இருக்காங்களோ அதுல 50% மாநிலங்கள், அதாவது 28 மாநிலங்கள் இருக்கான்னா 14க்கு மேற்பட்ட மாநிலங்கள் அதுக்கு ஒப்புதல் அளிக்கணும் ஒரு 7 விஷயத்துல. அந்த 7 விஷயத்துல 7th ஷெட்யூலும் ஒரு விஷயம். புரியுதா உங்களுக்கு? 7 விஷயம் என்னன்னா, குடியரசுத் தலைவர் தேர்தல், ஒன்றிய மற்றும் மாநில நிர்வாகம், சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட் பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயத்துலலாம் 7வது அட்டவணை, ஜிஎஸ்டி கவுன்சில், ஒன்றிய மற்றும் மாநில சட்ட அதிகாரம், அப்புறம் ஆர்டிகல் 368 சட்டத்திருத்தம் செய்யணும்னா, இந்த மாதிரி 7 விஷயத்துல பார்லிமெண்ட்ல மட்டும் ஸ்பெஷல் மெஜாரிட்டி பாஸ் பண்ண போதாதுப்பா. எல்லா மாநிலம் இருக்காங்களே, அந்த மாநிலத்துல 50% மேல மாநிலங்கள் அவங்களும் பர்மிஷன் கொடுக்கணும். 14க்கு மேற்பட்ட சட்டசபை மாநிலங்கள் எல்லாத்துக்கும் ஒப்புதல் அளிக்கணும். அப்பதாப்பா இது தாக்கல் செய்ய முடியும்னு சொல்லிட்டு இந்த 7 விஷயத்துல சொல்றாங்க. அதுலதான் 7வது அட்டவணையும் இருக்கு. அப்பனா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நடிகர் விஜய் சொன்ன மாதிரி ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் ஒன்று உருவாக்கணும்னா, இல்லாட்டினா பொதுப்பட்டியல இருந்து மாநில பட்டியல் தூக்கி போடணும்னா கூட நம்ம ஆர்டிகல் 246ஐயும் 7வது அட்டவணையும் சட்டத்திருத்தம் செய்யணும். ஆனா சட்டத்திருத்தம் செய்வதற்கு விதிமுறைகள் பார்த்துட்டோம். ஆனா பார்லிமெண்ட் மட்டும் ஸ்பெஷல் மெஜாரிட்டியில அதை ஓகே சொன்னா போதாது. 50% மாநிலங்கள், அதாவது எத்தனை மாநிலங்கள் இருக்காங்களோ அதுல 50% மேல மாநிலங்கள் அவங்களும் ஓகே சொல்லணும், ஒப்புதல் அளிக்கணும். அப்பனாதான் ஒட்டுமொத்தமா நிறைவேறும், ஒட்டுமொத்த விஷயமும் நிறைவேறும். சரியா? இதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும் அப்படிங்கறத நம்ம ஒன்று பார்க்கணும். சரியா? அது மட்டும் இல்லாம ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் ஒன்று உருவாக்கி அதை கல்வியை தூக்கி போடணும்னா அதுக்கு பொது பட்டியல இருந்து மாநில பட்டியலை தூக்கி போட்டுடலாமே. ஏன்னா ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் ஒன்று தூக்கி போடுறீங்கன்னா அதுல யாரு சட்டம் ஏற்ற போறா? அதுலயும் மத்திய அரசு மாநில அரசு சட்டம் ஏற்றணுமா? அப்பயும் நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா மத்திய அரசு சட்டம் போட்டுதான் செல்லும்னு சொல்லிட்டு நீதித்துறையும் சொல்லிடுமே. மாநில பட்டியலை தூக்கி போட்டுடலாம் அப்ப. சரியா? அதனால தான் சொல்றோம், அவர் சொன்ன மாநில பட்டியலை தூக்கி போடலாங்கிறதோட அதே கரெக்ட் தான். ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் ஒன்று உருவாக்குறதுங்கிறது அரசியலமைப்பு சட்டம் சார்ந்தும் சரி, அது தேவையற்ற ஒன்று தான். சரியா? அதான் அரசியலமைப்பு சட்டம் சார்ந்து சொல்றேன். சரியா? அரசியலமைப்பு சட்டம் சார்ந்து சொல்றேன். அதனால நீட், அதாவது நீட் எக்ஸாமை விளக்கணும். அதுக்கு ஒரே வழி மத்திய அரசு நினைச்சா மட்டும்தான் செய்ய முடியும். சரியா? பேன் நீட்னு சொல்றாங்களே, அது ஒரே வழி சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைச்சா மட்டும்தான் செய்ய முடியும். பார்லிமெண்ட்ல ஸ்பெஷல் மெஜாரிட்டி, 50% மேல ஸ்டேட்ஸ்ல பர்மிஷன், இதெல்லாம் நடக்கணும். சரியா? இதெல்லாம் நடந்தாதான் இந்த நீட் வந்து முழுமையாக கேன்சல் பண்ண முடியும், முழுமையாக வந்து நீக்க முடியும். பேன் நீட்டுன்னு சொல்றாங்களே, அதை முழுமையாக நீக்க முடியும். அதனால வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நினைச்சா மட்டும் தான் செய்ய முடியும். ஏன்னா இந்த ஒரு படத்துல, சூர்யா படத்துல சொல்லுவா, ஒரு சீன் வரும், என்ன, நான் நினைச்சா உனக்கு பண்ணுவேன், ஆனா நான் நினைக்க மாட்டேன், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு சீன் வரும். சூரரை போட்டுன்னு நினைக்கிறேன். என்ன அந்த மாதிரி சீன் தான் இதுக்கு இது வந்து ஞாபகம் வருது. சரியா? மத்திய அரசு நினைச்சா மட்டும் தான் செய்ய முடியும். ஸோ அதனால வந்து இதான் ஒட்டுமொத்த விஷயம். அதாவது ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல வரிசையா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மத்திய அரசு மாநில அரசுனா என்ன, அவங்க எப்படி உருவானாங்க, பிரிட்டிஷ் அரசாங்கம் எப்படி உருவாக்குனாங்க, 1935 சட்டம்னா என்ன, அதுல எப்படி 3 பட்டியல உள்ள நுழைச்சாங்க, அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷன் புக்ல எந்த ஆர்டிகல் எந்த அட்டவணையில அம்பேத்கர் உள்ள நுழைக்கிறாரு, அப்புறம் இந்திரா காந்தி கல்வியை எப்படி வந்து கையாண்டாங்க, 42ஆம் சட்ட திருத்தத்துல எப்படி ஒரு 5 தூக்கி வந்து மாநில பட்டியல போட்டாங்க, அப்புறம் நீட் எப்ப அறிமுகப்படுத்துனாங்க, பொதுப்பட்டியல கூடிய விஷயத்துல என்ன பிரச்சனை இருந்துச்சு, அதாவது மத்திய அரசு போடுற சட்டமும் மாநில அரசு போடுற சட்டமும் எது செல்லும்னா மத்திய அரசு போடுற சட்டம் தான் செல்லும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அதனால வந்து என்னதான் நீட் எதிர்ப்பு மசோதா தாக்கல் செஞ்சாலும் அதை வந்து நிறைவேற்ற முடியாமே ஆகுது. அப்புறம் அதை சட்டத்தை செய்யணும்னா என்னென்ன விஷயங்கள்லாம் கையாளணும் அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமா பார்த்தோம். சரியா? ஸோ இதான் வந்து இந்த ஒட்டுமொத்த விஷயத்துல கூடிய விஷயங்கள். சரியா? ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம், ஒரு அரசியல் சார்ந்த கருத்தோ ஏதாவது ஒரு கருத்தை பார்க்குறோம்னா அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயத்துல அரசியல் சார்ந்த கருத்து நமக்கு இருக்கும், அதை ஓரமா வைங்க. ஆனா அதுல கூடிய நுட்பமான நம்ம ஒரு அறிவியல் சார்ந்த சிந்தனை வரணும். அதாவது சயின்டிபிக் டெம்பர்னு சொல்லுவாங்க. அண்ணா என்ன அது செய்ய முடியுமா முடியாதா, டக்குன்னு நெட்ல அடிக்கணும், அப்படி மாதிரி ஒரு எஜுகேஷனல் பாயிண்ட் ஆஃப் வியூல எல்லாத்தையும் பார்க்கணும். சரியா? அப்பதான் வந்து நம்மளால ஒரு தெளிவான மைண்ட் செட்டுக்கு வர முடியும். சரியா? அதனால நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காங்க, நல்லபடியா அவர் பயணிப்பான்னு சொல்லிட்டு நம்புவோம். ஏன்னா அரசியல் கட்சி தொடங்கினாங்கனாலே நமக்கு நிறைய அம்புகள் எதிரில இருந்து வரும். ஏன்னா அவங்களோட பர்சனல் லைஃபை அட்டாக் பண்ணுவாங்க, நிறைய நிறைய விஷயங்கள் எதிரில இருந்து வரும், தனிநபர் தாக்குதல் எல்லாத்தையும், இந்த எல்லாத்தையும் விஜய் அவர்கள் முறியடிப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். சரியா? ஸோ இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Thank you students, thank you.